இது போன்ற பெருநாள் சந்திப்பு நிகழ்வுகளை சற்றேறக்குறைய இந்தியா முழுவதும் நடத்தி கொண்டு வருகின்றோம். ஐயா சொன்னாங்க, அதிகமான குழந்தை பெற்றுக் கொள்ளக்கூடியவர்கள், பலதார மணம் முடிக்கக்கூடியவர்கள், அவருடைய உடல் இங்கே இருக்கும், ஆன்மா பாகிஸ்தானில் நடமாடி கொண்டிருக்கும், நாட்டுக்கு விசுவாசமாகவே இருக்க மாட்டாயா என்ற பல சித்திரங்களை நம் முன்னால் வரைந்து வைத்திருக்கும் போது நல்லவர்களாக வாழ்வது முக்கியமில்லை, தான் நல்லவர் என்பதை நிரூபித்துக் கொண்டே இருப்பதுதான் முக்கியம் என்கிறார் கவிஞர் யுகபாரதி. இது பிரியாணி திருவிழா என்று சுருக்கி பாய்ட்ட பிரியாணி வாங்குறதிலே இருக்காதீங்கப்பா, நாம் கொடுப்பதற்கு தயாராக வேண்டும். அந்த தலையங்கம் இப்படி முடிகிறது. உங்களுடைய சின்ன சின்ன கைகளால் கொடுத்து பழகும் போது இறைவன் தன்னுடைய பெரிய கையினால் உங்களுக்கு வாரி வழங்குவான். இறைவன் மிகப்பெரியவன் என்று அந்த தலையங்கம் முடிகிறது. 2006 டெல்லியிலே முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் அனைவருக்குமான வளர்ச்சியை உள்ளடக்கி பேசிய பேச்சு 18 ஆண்டுகளுக்கு பிறகு எப்படி ஒட்டியும் வெட்டியும் வேறு ஒன்றாக பேசப்படுகிறதோ, அதே போலத்தான் இஸ்லாமியர்களுடைய வாழ்வியல் கருத்துக்கள், குர்ஆனுடைய கருத்துக்கள் வெட்டியும் ஒட்டியும் வேறொன்றாக சொல்லப்படுகிறது. தொழுகை என்றால் என்ன? தொழுகை என்றால் ஒரு நாளைக்கு 5 வேளை என்னை இறைவனின் திருமுன்னால் நின்று நான் என்னை ஒப்படைத்து விட வேண்டும். இஸ்லாம் சிலைகளை ஒழித்தது. ஏன் சிலைகளை ஒழித்தது என்று சொன்னால், சிலைகள் இருந்தால் இதற்கெல்லாம் கூலி மனிதர்களிடம் எதிர்பார்க்காதீர்கள், இதற்கெல்லாம் கூலி இறைவன் திருமுன்னால் நாளை மறுமையை உங்களுக்கு கிடைக்கும். ஹலால் என்றால் இன்றைக்கு நாங்கள் புரிந்து வைத்திருப்பது உணவு வகையில் மட்டும் இல்லை, உணவு வகையில் மட்டுமல்ல, ஹலால் என்பது அளவிலா கருணையும் ஈடு இணையில்லாத பெரும் கிருபையுமுடைய எல்லாம் அல்ல ஏக இறைவனின் அருள் பெயர் போற்றி ஆரம்பம் செய்கின்றேன். பெருநாள் சந்திப்பு நிகழ்வின் வாயிலாக ஒரு அருமையான ஒன்று கூடலை இங்கே நிகழ்த்தி காட்டியிருக்கின்ற திருச்சி ஜமாத்தே இஸ்லாமி ஹிந்த் சத்தியச்சோலை இருவருக்குமான என்னுடைய வாழ்த்துக்களையும் அன்பையும் பாராட்டையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த அருமையான நிகழ்வை வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய அன்பின் தோழர் பேராசிரியர் அமானுல்லா அவர்களே, ரத்தின சுருக்கமாக வாழ்த்துரை வழங்கி அமர்ந்திருக்கின்ற பேராசிரியர் ஐயம்பிள்ளை அவர்களே, புனித ஜான்பால் மன்றத்தினுடைய இயக்குனர் மரியாதைக்குரிய ஐயா சார்லஸ் அவர்களே, ஜெயின் சோசப் கல்லூரியுடைய முதல்வர் வாழ்த்துறையிலே ரத்தின சுருக்கமாக வழங்கி அமர்ந்திருக்கின்றார்கள் அவர்களுக்கும், இந்த நிகழ்வை தலைமுறை ஆற்றி அமர்ந்திருக்கின்ற ஜமாத்தே இஸ்லாமி ஹிந்த் திருச்சி மாநகர தலைவர் முனைவர் டாக்டர் ஹச் மொய்தீன் அவர்களுக்கும், சத்தியச்சோலை பொறுப்பாளர் டி நாசர் சாஹிப் அவர்களுக்கும், இங்கே வருகை தந்திருக்கின்ற சகோதரர்கள் சகோதரிகள், நிகழ்வு ஏற்பாட்டாளர்களுக்கு நன்றி சொல்லியவனாக என்னுடைய உரையை தொடங்குகிறேன். இஸ்லாமியர்கள் ஒவ்வொரு ஆண்டும் ரமலான் என்று சொல்லக்கூடிய இஸ்லாமிய மாதத்தின் பிறை கணக்கில் நடக்கக்கூடிய மாதத்தின் 9வது மாதம் முழுவதும் நோன்பு வைத்துவிட்டு அந்த நோன்பு திருநாளை கொண்டாடியதுடன் மாத்திரமல்லாமல் இதுபோன்ற பெருநாள் சந்திப்பு நிகழ்வுகளை சற்றேறக்குறைய இந்தியா முழுவதும் நடத்தி கொண்டு வருகின்றோம். குறிப்பாக ஜமாத்தே இஸ்லாமி ஹிந்த் இன்று நேற்று அல்ல, 75 ஆண்டுகளாக இந்தியாவின் பல்வேறு பகுதிகளிலே இந்த நிகழ்வை நடத்தி வருகிறது. காரணம் என்னவென்று சொன்னால், ஒருவரை ஒருவர் நாம் அறிந்து கொள்ள வேண்டும், ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அறியாமையும் புரியாமையும் நமக்குள் மாறுபாடுகளையும் வேறுபாடுகளையும் விதைத்துக் கொண்டிருக்கிறது. எனவே வாருங்கள், நாம் உரையாடலை தொடங்குவோம் என்ற அடிப்படையில் தான் இது போன்ற சந்திப்பு நிகழ்வுகளை நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஒருவரை குறித்து தவறான ஒரு அறிமுகம் கிடைக்கும் போது, கல்லூரிக்கு ஒரு ஆள் வர்றாரு, வரும்போது அவங்களுடைய உதவியாளர் சொல்றார், சார் வர்ற ஆள்கிட்ட கொஞ்சம் பார்த்து பேசுங்க, கொஞ்சம் மோசமான ஆளு, எவ்வளவு சீக்கிரம் அனுப்பணுமோ அவ்வளவு சீக்கிரம் அனுப்பிடுங்க, 2-3 கொலை கேஸ்லாம் உண்டு, மோசமான தொடர்பு உள்ள ஆளு, நம்ம கல்லூரிக்கு வரக்கூடாதுன்னு எப்படி பார்த்தா வந்துட்டாரு, சும்மா அனுப்பி விட்டுருங்க அப்படின்னா, இல்லை சார் பிஸியா இருக்கேன்னு சொல்லுங்க, கட் பண்ணி விட முடியுமான்னு பாருங்க. இல்லை சார் வந்துட்டாரு, போனா அதை விட பிரச்சனை, நீங்க ஒரு கட்டசி சந்திச்சிருங்க சார். அப்போ பிளான்ல இந்த சேர்லாம் எடுத்திருப்பா, இருந்தா வந்து உட்காந்துருவான். வந்தோடனே சார் வாங்க சார் வாங்க சார் நல்லா இருக்கீங்களா அப்படியே அனுப்பி விட்டு அவ்வளவுதான், அதிகமா பேசுறது இல்லை. சார் ஒரு முக்கியமான மீட்டிங் சார், எக்ஸாம் இன்னைக்கு இதில் இருக்கு சார், இல்லைன்னா நம்ம உட்காந்து பேசலாம், லஞ்செல்லாம் சாப்பிடலாம் சார், அவ்வளவுதான். அதே ஒருவர் வருகிறார், சார் வர்ற ஆள் பசையுள்ள பார்ட்டி, நீங்க கொஞ்சம் சொல்லிட்டீங்கன்னா கல்லூரிக்கு ஒரு பிளாக்கை கட்டி கொடுத்துருவாரு, சிஎம்முக்கு ரொம்ப வேண்டியவர், டெல்லியில இவருக்கு பெரிய அளவுல வாய்ஸ் இருக்கு, துபாயில ஒரு 2 ஹோட்டல் வேற வச்சிருக்காரு சார். இப்படி சொல்லிட்டீங்கன்னு வைங்களேன், அன்னைக்கு அவருக்கு எவ்வளவு வேலைன்னா சார் எல்லாரும் கூப்பிடுங்க, எதை கூட அதை வாங்குப்பா இதை வாங்குப்பா. இந்த அறிமுகம் தான் உங்களை உரையாடுவதற்கு அவரை உள்ளே அனுமதிப்பதா அனுமதிக்க கூடாதா, அவருடன் அமர்ந்து பேசுவதா நின்று பேசுவதா என்ற ஒரு அறிமுகம் தான். ஆனால் இன்றைக்கு முஸ்லிம்களை குறித்து ஒரு அறிமுகத்தை பொது சமூகம் எப்படி கட்டமைத்து வருகிறது என்று சொன்னால், முதலில் நான் சொன்னேன் அல்லவா, தீவிரவாதிகள், பயங்கரவாதிகள், ஆள்கிட்ட கொஞ்சம் பார்த்து கவனமா இருக்கணும். நிறைய ஐயா சொன்னாங்க, அதிகமான குழந்தை பெற்றுக் கொள்ளக்கூடியவர்கள், பலதார மணம் முடிக்கக்கூடியவர்கள், அவருடைய உடல் இங்கே இருக்கும், ஆன்மா பாகிஸ்தானில் நடமாடிக்கொண்டிருக்கும், நாட்டுக்கு விசுவாசமாகவே இருக்க மாட்டாயா என்ற பல சித்திரங்களை நம் முன்னால் வரைந்து வைத்திருக்கும் போது, எப்படி ஒரு கல்லூரி முதல்வர் முதலாம் அவரை வரவேற்பாரோ அதை போன்றுதான் இன்றைக்கு முஸ்லிம் சமுதாயத்தை சகோதர சமுதாயத்தினர் உரையாடி கொண்டிருக்கின்றார்கள், பயந்து கொண்டிருக்கின்றார்கள், இடைவெளியை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள்.
எனவே எங்களை குறித்து உண்மையை பேசுவதற்காக நாம் தான் பேச வேண்டும். இன்குலாபினுடைய வரிகளில் சொல்வதானால் நமது குரல் சன்னமானது, ஆனால் நாம் பேசியாக வேண்டும், நாம் தான் பேசியாக வேண்டும் என்ற அடிப்படையில் நல்லவர்களாக வாழ்வது முக்கியமில்லை, தான் நல்லவர் என்பதை நிரூபித்துக் கொண்டே இருப்பதுதான் முக்கியம் என்கிறார் கவிஞர் யுகபாரதி. எனவே நான் நல்லவனாக வாழ்ந்தால் மாத்திரம் போதாது, என்னை நல்லவன் என்பதை சொல்லி நிரூபிக்க வேண்டிய ஒரு காலப்பொழுதிலே இன்றைக்கு நாங்கள் இருக்கின்றோம். இது ஒரு அவலமான சூழ்நிலை என்றாலும் கூட வாருங்கள், அறிந்து கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள். அவர்கள் வரைந்து வைத்திருக்கின்ற இந்த சித்திரங்கள் எல்லாம் போலி சித்திரங்கள், எங்களை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள் என்ற தன்னிலை விளக்கத்தை சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு இந்திய முஸ்லிம்கள் தள்ளப்பட்டிருக்கின்றோம். இந்த காலத்தில் இத்தகைய சின்ன சின்ன நகர்வுகளின் வாயிலாக எத்தகைய மாற்றத்தை இந்த சமுதாயத்தில் விளைவிக்க முடியும் என்பதை நீண்ட நெடுங்காலமாக ஒரு பாரம்பரியமிக்க ஒரு பத்திரிகையான குமுதம் 17/4/2014 ஒரு தலையங்கத்தை தீட்டுகிறது. அந்த தலையங்கத்தை படித்த பிறகு எனக்கு பேர் உவகை ஏற்பட்டது. இறைவன் மிகப்பெரியவன் என்ற தலையங்கம். முஸ்லிம்கள் எல்லாம் ரம்ஜான் பண்டிகையை கொண்டாட இருக்கிறார்கள். இந்த தலையங்கத்துடைய சுருக்கத்தை நான் சொல்கிறேன். அவர்கள் தங்களுடைய சொத்தில் 2.5 விழுக்காடை தானமாக முன்வந்து கொடுக்கக்கூடிய ஒரு பெரும் பணியை செய்துவிட்டு எல்லோரையும் அழைத்து சமமாக அமர்ந்து நீங்கள் நோன்பு திறக்க வேண்டும், எல்லோரும் சமம் என்ற ஒரு சமத்துவ கோட்பாட்டை விதைத்துவிட்டு ஒரு பெருநாளை கொண்டாடுகிறார்கள். எனவே இந்த பெருநாளை நாமும் சேர்ந்து அதை இஸ்லாமிய பண்டிகை என்று ஒதுக்கி விடாமல் நம்முடைய பண்டிகையாக எல்லோரும் கொண்டாட வேண்டிய பண்டிகை இது, எல்லோரும் கொண்டாடுவோம் என்று எழுதியிருக்கிறார்கள். அதைவிட முக்கியம், ஒரு குறிப்பையும் அவர்கள் நகைச்சுவையாக எழுதியிருக்கின்றார்கள். இது பிரியாணி திருவிழா என்று சுருக்கி பாய்ட்ட பிரியாணி வாங்குறதிலே இருக்காதீங்கப்பா, நாம் கொடுப்பதற்கு தயாராக வேண்டும். அந்த தலையங்கம் இப்படி முடிகிறது. உங்களுடைய சின்ன சின்ன கைகளால் கொடுத்து பழகும் போது இறைவன் தன்னுடைய பெரிய கையினால் உங்களுக்கு வாரி வழங்குவான். இறைவன் மிகப்பெரியவன் என்று அந்த தலையங்கம் முடிகிறது. இந்த தலையங்கம் இன்றைக்கு உணர்த்துகிற செய்தி, எல்லோரும் இந்த நாட்டிலே அண்ணன் தம்பிகளாக மாமன் மச்சானாக இணைந்து வாழ்கின்றோம். நமக்குண்டான உறவும் அன்பும் தொடர வேண்டும் என்பதால் நாம் தொடர்ந்து உரையாட வேண்டிய ஒரு காலப்பொழுதிலே இருக்கின்றோம் என்பதுதான். இந்த சூழ்நிலையில் இன்றைக்கு ஐயா சார்லஸ் அவர்கள் ஒரு சின்ன ஒரு செய்தியை சொன்னார்கள். அதை அரசியலாக நான் பார்க்கவில்லை. அதையும் கடந்து ஒரு இந்திய நாட்டினுடைய பிரதமர் இப்படியெல்லாம் பேசுவாரா என்று ஆச்சரியம், வியப்பு எல்லோருக்கும் இருக்கலாம். ஆனால் எனக்கு சத்தியமாக அந்த வியப்பு இல்லை.
அவருக்கு பேசுவது வாய் வந்த கலை, பேசுவார். அவர் பேசுவதில் எனக்கு வியப்பில்லை. அவர் பேசியதில் அதில் எந்த விதமான எனக்கு அதிர்ச்சியான செய்தியும் இல்லை, நான் கவலையும் கூட இல்லை. எனக்கு யாரை கவலையாக பார்க்கிறேன் என்று சொன்னால், அவர் பேசுவதை நம்பக்கூடியவர்கள் யாராக இருக்கின்றார்களோ அவர்கள்தான் எனக்கு அச்சம் தருகிறார்கள். அந்த நம்பக்கூடியவர்களில் கல்வியாளர்கள் இருக்கிறார்களா, அவர்கள்தான் எனக்கு அச்சம் தருகிறார்கள். ஆனால் இதை சொல்லுவதை நம்பி விடுவார்களோ என்ற அந்த அச்சம், அதுதான் எங்களுக்கு அபாயமா இருக்கிறது. எனவேதான் நாங்கள் பேசுபவரை குறித்தான எங்களுக்கு அச்சம் இல்லை, கேட்பவர்களை குறித்த அச்சம்தான். நாம் இந்த உரையாடலை தொடங்க வேண்டும் என்பதை நந்திதா ஹக்சருடைய ஒரு அருமையான கட்டுரையை ஸ்க்ரோலிலே வாசிக்க நேர்ந்தது. அதை மிக அழகாக tamil படித்து சமரசத்திற்கு கொடுத்திருக்கிறார் பேராசிரியர் உமர் ஃபாரூக் அவர்கள். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். முஸ்லிம்களை குறித்து இன்றைக்கு பொது புத்தியிலே வரையப்பட்ட உரைய வைக்கப்பட்ட ஒரு சித்திரம். எப்படி 2006 டெல்லியிலே முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் அனைவருக்குமான வளர்ச்சியை உள்ளடக்கி பேசிய பேச்சு 18 ஆண்டுகளுக்கு பிறகு எப்படி ஒட்டியும் வெட்டியும் வேறு ஒன்றாக பேசப்படுகிறதோ, அதே போலத்தான் இஸ்லாமியர்களுடைய வாழ்வியல் கருத்துக்கள், குர்ஆனுடைய கருத்துக்கள் வெட்டியும் ஒட்டியும் வேறொன்றாக சொல்லப்படுகிறது. திருமறையிலே இல்லாத செய்திகள் எல்லாம் இன்றைக்கு மக்கள் மன்றத்தில் குர்ஆன் தீவிரவாதத்தை போதிக்கிறது, முஸ்லிம்கள் வன்முறையாளர்கள். இப்படியான இந்த சித்திரங்களை வரையும் போது நான் அன்பு கூர்ந்து உங்களிடம் நான் கேட்டுக்கொள்வது, உங்கள் வாழ்க்கையிலிருந்து அந்த செய்தியை நீங்கள் உரசி பார்த்து உண்மையை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். கல்லூரி பேராசிரியர்கள் இங்கே அமர்ந்திருக்கின்றீர்கள். ஒரு உண்மையை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். நீங்கள் பல ஆயிரக்கணக்கான மாணவர்களுக்கு பாடம் எடுத்திருப்பீர்கள். உங்கள் கல்லூரி நிழலிலிருந்து பல ஆயிரக்கணக்கான மாணவர்கள் புறப்பட்டு சென்றிருப்பார்கள். அதில் முஸ்லிம் மாணவர்களும் அடக்கம், பிற சமய மாணவர்களும் அடக்கம். ஆனால் ஒரு ஆய்வு ஒன்று நீங்கள் செய்து பாருங்கள். உங்கள் கல்லூரியிலிருந்து புறப்பட்டு சென்ற முஸ்லிம் மாணவர்களில் இத்தனை ஆண்டு காலம், 50 ஆண்டு காலமாகட்டும், இல்லை 100 ஆண்டு காலமாகட்டும், உங்கள் கல்லூரியிலிருந்து புறப்பட்ட 1000 முஸ்லிம்களாகட்டும், அதில் ஒருவனாவது தீவிரவாதியாக இருக்கின்றானா என்பதை நீங்கள் ஆய்வு செய்து பாருங்கள். மருத்துவனாக மாறியிருப்பான், பொறியாளராக மாறியிருப்பான், அவன் பல்வேறு துறைகளிலே மாறியிருப்பான். ஆனால் அந்த மாணவன் என்னவாக மாறுகிறான்? அவன் ஒரு காலத்திலும் அவன் இந்த மண்ணிற்கு எதிரானவனாக இல்லை என்பதை நீங்கள் ஆய்வு மூலமாக உணர்ந்து கொள்ள முடியும். ஆனால் இந்த செய்தியை மீண்டும் மீண்டும் சொல்வதின் வாயிலாக இங்கே பிளவு அரசியலை, வெறுப்பை இங்கே முன்வெடுத்து வந்திருக்கிறார்கள். இஸ்லாம் இந்த மண்ணிற்கு வழங்கிய மாபெரும் அருட்கொடை என்னவென்று சொன்னால், ஒரு நேர்மையான மனிதர்களை உருவாக்கி இந்த மண்ணிற்கு அவர்களை தருகிறது. இஸ்லாம் இந்த மண்ணிற்கு வழங்குகின்ற அருட்கொடை என்னவென்று சொன்னால், ஒழுக்க மாண்பு மிக்கவர்களை உருவாக்கி தருகிறது. அப்ப மற்ற மதங்கள் எல்லாம் என்று நீங்கள் கேட்கக்கூடாது. எல்லா மதங்களிலும் மதம் கடந்து எல்லோரும் நேர்மையானவர்களாக வாய்மையானவர்களாக இருக்கின்றார்கள். ஆனால் ஒரு மதமே, ஒரு மார்க்கமே இந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்ளுமா?
தன்னை சார்ந்தவனை நேர்மையாளனாக வாய்மையாளனாக உருவாக்கி தருகின்ற பொறுப்பை ஒரு மார்க்கம் ஏற்றுக்கொள்ளுமா? கடவுள் என்பவர் உங்களுக்கு பாதுகாப்பு அளிக்கக்கூடியவர், கடவுள் என்பவர் நீங்கள் வணங்குவதற்கானவர். ஆனால் கடவுள் உங்களுக்கு கைப்பிடித்து வழிகாட்டுவாரா? உங்களை பொய் சொல்லாத அளவிற்கு பயிற்சி கொடுப்பாரா? உங்களை நேர்மையானவராக மாற்றுவாரா? உங்கள் உள்ளத்தில் உள்ள இறுக்கத்தை விசாலமாக்கி தருவாரா என்று சொன்னால் இஸ்லாம் தருகிறது. ஒரு முஸ்லிம் இரண்டு முஸ்லிம் அல்ல, யாரெல்லாம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு தன்னை முஸ்லிம்கள் என்று அறிவிக்கின்றார்களோ அவர்களுக்கு இஸ்லாம் வழங்குகின்ற முதல் பயிற்சி. நான் இன்றைக்கு கலிமா சொல்லி நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன் என்று சொன்னால் நான் முதலில் செய்ய வேண்டியது தொழுகை. தொழுகை என்றால் என்ன? தொழுகை என்றால் ஒரு நாளைக்கு 5 வேளை என்னை இறைவனின் திருமுன்னால் நின்று நான் என்னை ஒப்படைத்து விட வேண்டும். கை கட்டி நின்று, இறைவா உன் முன்னால் நான் இருக்கின்றேன் என்று அவன் பணிந்து இறைவனுக்கு சிரம் தாழ்த்தி ஒரு ஒழுக்க பயிற்சியை மேற்கொள்கின்றான். மாத்திரமல்ல, அந்த பள்ளிக்குள் நுழையும் போதோ அங்கே சாதி என்ற ஒரு பெரும் வேறுபாட்டை அவன் உடைத்து நொறுக்கிவிட்டுத்தான் உள்ளே செல்கின்றான். நீங்கள் எந்த பள்ளிவாசலுக்குள்ளும் செல்லலாம், உலகத்தில் உள்ள எந்த பள்ளிவாசல், எனக்கு எங்க தடையுமே கிடையாது. நான் கேரளாவுக்கு போவேன், ராஜஸ்தானுக்கு போவேன், அமெரிக்காவுக்கு போவேன், உகாண்டாவுக்கு போவேன், எங்க போனாலும் சரி பள்ளிவாசல் இருந்தா நான் உள்ளே செல்வேன். யாரும் வினோதமாக கூட பார்க்க மாட்டார்கள். நான் ஒரு சில நாடுகளுக்கு போயிருக்கிறேன். அந்த நாடுகள் உள்ள பள்ளிவாசல்களுக்கெல்லாம் போகும்போது நம்ம ஒரு அந்நியனாகலாம் பார்க்க மாட்டாங்க. பக்கத்துல வருவான், நின்று தொழுவான், வருவான், போவான், அதெல்லாம் யாரு எங்கிருந்து வரும், இந்த வேறுபாடுகள் இல்லை. எல்லோரும் சமம், சமத்துவம் என்ற இந்த பாடத்தை 5 வேளை உணர்த்தி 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 எல்லோரும் சமம், அனைவரும் சீப்பின் பற்களை போல் சமமானவர்கள், ஏற்றத்தாழ்வுகள் இல்லவே இல்லை என்பதை இஸ்லாம் எங்களுக்கு முதல் பாடமாக சொல்லித் தருகிறது. அதனாலதான் இஸ்லாத்தில் சாதிகள் இல்லை, வேறுபாடுகள் இல்லை, மாறுபாடுகள் இல்லை. உயர்ந்தவன் தாழ்ந்தவன், படித்தவன் படிக்காதவன் என்ற அந்த மாறுபாடுகள் இல்லாத அளவிற்கு ஒரு சமத்துவ கோட்பாட்டை இஸ்லாம் வழங்குகிறது. இது ஒரு பயிற்சி. இந்த பயிற்சி சமுதாயத்திலே மிக முக்கியமான ஒரு ஏகத்துவ கோட்பாட்டை நீங்கள் பாருங்கள். இறைவன் ஒருவன். அந்த இறைவன் ஒருவன் என்று சொன்னால் இறைவனை வணங்குவதற்கான முறைகளையும் இறைவன் கற்றுத் தருகிறான். இஸ்லாத்தில் இடைத்தரகர்கள் இல்லை. இஸ்லாம் சிலைகளை ஒழித்தது. ஏன் சிலைகளை ஒழித்தது என்று சொன்னால், சிலைகள் இருந்தால் 1க்கு 2, 2க்கு 3 என்று பல கடவுள்கள் வரும். பல கடவுள்கள் வந்தால் சிலைகள் வரும். சிலைகள் வந்தால் பூசாரிகள் வருவார்கள். பூசாரிகள் வந்தால் சாதிய ஏற்றத்தாழ்வுகள் அழுக்குகள் வரும். இடைத்தரகர்கள் வந்தால் இத்தனை சிக்கல்கள் வரும். எல்லாவற்றையும் புறந்தள்ளிவிட்டு இறைவனை நேரடியாக நீங்கள் அணுகலாம்.
இறைவனுக்கும் உங்களுக்கும் எந்த விதமான திரையும் இல்லை. உங்கள் பிடரி நரம்பை விட இறைவன் சமீபமாக இருக்கின்றான். எனவே இறைவனை நீங்கள் அழையுங்கள், அவன் பதில் தருகின்றான். ஃபதுகுரூனி அதுகுருக்கும், நீங்கள் அழையுங்கள், அவன் பதில் தருவான். நேரடி டைரக்ட் கான்டாக்ட், எந்த விதமான இடைத்தரகர்களும் இல்லை என்ற போதோ இந்த சமுதாயத்தில் ஏற்றத்தாழ்வுகள் இல்லை, அடுக்குகள் இல்லை, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் இல்லை. இறைவனை நேரடியாக அணுகுவதற்கு எந்த கட்டணமும் இல்லை, எந்த சிரமங்களும் இல்லை. இது ஒரு பயிற்சியை தரும்போது ஒரு நாளைக்கு 5 வேளை ரொம்ப ஈஸியாக இறைவனை சென்று வணங்குவதற்கான ஒரு பயிற்சி இஸ்லாம் வழங்கிவிட்டு, இந்த தொழுகையின் மூலமாக ஏற்படுத்தி தருகின்ற பயிற்சி, தொழுகையாளி நேர்மையாளனாக இருப்பான், அவன் எந்த காலத்திலும் வாய்மை தவறி நடக்க மாட்டான் என்று அந்த பயிற்சியை ஒரு நாளைக்கு 5 வேளை எங்களுக்கு தந்து கொண்டே இருக்கும்போது ஒப்பீட்டளவில் சொல்கிறேன், தொழுகை நடத்தாத முஸ்லிம்களும் இருக்கின்றார்கள். ஒரு நாளைக்கு 5 வேளை தொழணும். வாரத்துக்கு ஒரு தொழு முஸ்லீம் இருக்கக்கூடியவர் இருக்கான், தொழாதவர்களும் இருக்கின்றார்கள். அவர்களெல்லாம் பார்த்து நீங்க சொல்லணும், பாய் டைம் ஆச்சு தொழப்போங்கய்யா அப்படின்னு சொல்லுங்க. நீ எல்லாம் முஸ்லீமா இருக்கே தொழப்போங்கன்னு நீங்க சொல்லலாம். அந்த தொழுகை தொழுகின்றவர்கள் நேர்மையாக இருப்பார். ஒப்பீட்டு அளவில் நீங்கள் பார்த்தால் கொஞ்சமாவது மனம் உறுத்தும். ஆஹா, அந்த சின்ன இந்த உறுத்தலுக்காகவாது இந்த தொழுகை. அத்தகைய பயிற்சியினுடைய தொடர்ச்சியாகத்தான் இறைவன் தந்த ஒரு அற்புதமான பயிற்சி ஒரு மாத ட்ரைனிங் இந்த நோன்பு. இந்த நோன்பு என்ன எங்களுக்கு கற்றுத்தருகிறது என்று சொன்னா, பொய் பேசாத, புறம் பேசாத, இச்சையை கட்டுப்படுத்து, ஆசையை அலைய விடாதே. இதுதான் இந்த பயிற்சி. இந்த உணவு கட்டுப்பாட்டை நாங்கள் மேற்கொள்ளும் போது உணர்வு கட்டுப்பாட்டையும் இஸ்லாம் கற்றுத்தருகிறது. அதீதமான உணர்வுகளுக்கு அடிபணிந்து விடக்கூடாது. ஏன்னா இந்த பாடத்தை தான் இந்த ரமலான் கற்றுத்தருகிறது. இந்த ரமலான் வரக்கூடிய இந்த செய்தியை எப்படி இரையச்சம் உள்ளவர்களாக எங்களை மாற்றுகிறது என்று சொன்னால், நோன்பு வைத்துட்டு நாங்கள்லாம் பொய் சொல்ல மாட்டோம், நோன்பு வைத்து விட்டு தவறான காரியங்கள்ல ஈடுபட மாட்டோம். இந்த ஒரு மாச பயிற்சி இருக்குதல்ல, இந்த ஒரு மாத பயிற்சி கொஞ்சம் கொஞ்சமாக எங்களை மாற்றிவிடும். அப்ப நோன்பு முடிஞ்ச பிறகு ஆரம்பிக்கலாமா? ஒரு கேள்வி இருக்கு. அது ஒரு பயிற்சி காலத்தை பழக்கமாக்க வேண்டும். இஸ்லாம் சொல்லக்கூடிய மிக முக்கியமான பயிற்சி. இஸ்லாம் என்றால் என்ன? நபிகளாரிடம் கேட்கும் போது அவர்கள் சொல்கின்றார்கள், நீங்கள் அன்பை பரப்புங்கள், சலாமை பரப்புங்கள், பசித்தவருக்கு உணவளியுங்கள். இதுதான் இஸ்லாம். ரெண்டே லைன்ல முடிச்சிட்டாங்க. இஸ்லாம் என்றால் என்ன? தோழர்கள் கேட்கின்றார்கள், பார்த்தவர்களுக்கு அன்பை பகிருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்னு அது ஏதோ ஒரு புதிய ஒரு சொல்லா இருக்குதுன்னு பயம்லாம் வேண்டாம். உங்கள் மீது இறைவனுடைய பேரன்பு பொழியட்டும், நான் பிரார்த்திக்கிறேன். வ அலைக்கும் சலாம், உங்கள் மீதும் இறைவனுடைய அன்பு கிடைக்கட்டும். இன்றைக்கு அன்புக்காக அமைதிக்காக உலகம் ஏங்கி தவிக்கின்ற இந்த காலத்தில் நான் 50 பேருடைய குறைந்தது ஒரு 50 பேருக்காவது இன்றைக்கு காலையிலிருந்து ஒவ்வொரு நாளும் சலாம் சொல்கிறேன். ஒரு 50 பேருடைய அமைதிக்காகவாவது நான் பிரார்த்திக்கிறேன். 50 பேர் எனக்காக பிரார்த்திக்கிறார்கள் என்ற ஒரு நிம்மதியை பெற்று தருகிறேன். பார்ப்பவருக்கெல்லாம் சலாம் சொல்லுங்கள், அன்பை பரப்புங்கள், பசித்தவருக்கு உணவளியுங்கள். இந்த பசித்தவருக்கு உணவளிக்கக்கூடிய இந்த முறையை இஸ்லாம் ஏதோ ஒரு கடமை என்ற அடிப்படையில் வைத்ததோடு மாத்திரமல்லாமல் அதை கட்டாயமாக செய்தாக வேண்டிய ஒரு இடத்துல வைக்கிறது. உன்னிடம் இருக்கக்கூடிய சொத்திலே 2.5 விழுக்காட்டை ஏழைகளுக்கு நீ கொடுக்க வேண்டும். என்னிடம் இன்றைக்கு 100 ரூபாய் இருக்குன்னா அது 100 ரூபாய் இல்லை, நான் வந்து அதை வந்து 97 ரூபா 50 பைசா தான் நான் கணக்கு பண்ணிக்கிறோம். அந்த 2.5 ரூபா அவனோடது. அலா தானும் மிஸ்கின், அவனுடைய சொத்து, அவன் வந்து உரிமையுடன் கேட்டு பெற முடியும். எனவேதான் நீங்கள் வாரி வழங்கக்கூடிய இந்த பண்பை இது பணக்காரர்களுக்கு மட்டுமல்ல, ஏழைகளும் கொடுக்க வேண்டும், இல்லாதவர்கள் உதவ வேண்டும். ஒரு நாள் வந்து கேட்கிறார் நபிகளாரிடம், நபிகளாரே, செல்வம் இருக்கு, காசு இருக்கு, நாங்க காசை கொடுக்கிறோம், காசு இல்லையே, நான் என்ன செய்யறது? நபிகளார் சொன்னார், உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்க, சின்ன சின்ன உதவிகளை செய்யுங்க. அவர் பதில் கேட்கிறாரு, அதுவும் செய்ய முடியாது, அதுவும் செய்ய முடியாதா? அப்ப நல்ல விஷயம் 4 வார்த்தை சொல்லுங்க. அதுவும் முடியலைன்னா நம்ம கோபம் வந்துடும், ரொம்ப பேசுறது. நபிகளார் சொல்லிட்டார், வாயை மூடிட்டு சும்மா இரு, அடுத்தவனுக்கு தொல்லை தராது, இதுவே பெரிய உபகாரம் என்று சொல்லுகின்றார்கள். அப்ப நீ ஒருவனுக்கு தொல்லை தராதே. எவருடைய கையினாலும் நாவினாலும் ஒருவன் பாதுகாப்பு பெறவில்லையோ அவன் முஸ்லிம் அல்ல. தொழாதவன், நோன்பு வைக்காத முஸ்லிம் அல்ல. எவருடைய கையினாலும் நாவினாலும் ஒருவன் பாதுகாப்பு பெறவில்லையோ, அதைத்தான் எப்படி எங்களுக்கு பழக்குகிறது இஸ்லாம். அண்டை வீட்டான் பசித்திருக்க தான் மட்டும் வயிறார உணவு உண்பவன் உண்மையான இறை நம்பிக்கையாளன் அல்ல. பக்கத்து வீட்டுக்காரன் டயாலிசிஸ்க்கு அலைகிறான், நீ வயிறு நிறைய சாப்பிடுவியோ? இல்ல, நீ சாப்பிடாம பட்டினி கிடந்தாலும் பரவாயில்லை, அவனுக்கு உதவு என்கிறது. இந்த உதவி செய்யக்கூடிய இந்த பண்பு தனிநபரில் இருந்து தொடங்கி சமூகமாக மாறி அது கூட்டு பொறுப்பாக மாறுகின்ற போதுதான் வெள்ளம் வந்ததும் எந்த விதமான முன்திட்டமும் இல்லாமல் திட்டமிடம் இல்லாமல் எல்லா முஸ்லிம்களும் களத்துக்கு வந்து விடுகிறோம். அது எல்லாம் உட்கார்ந்து நமக்கெல்லாம் இந்த அரசியல்ல இங்கே நான் எனக்கு ஒரு சந்தேகம் தான் நான் எனக்கு எழுப்பலாம் நினைக்கிறேன். இந்த தேர்தலில் நாடாளுமன்றத்துல முஸ்லீம்களும் வாக்கு கேட்டிருப்பாங்க. எங்கேயாவது ஐயா நாங்க கொரோனால வந்து உதவணும், எங்களுக்கு ஓட்டு போடுங்க, நாங்க வெள்ளத்துல மழை வெள்ளத்துல எல்லாம் அவங்களுக்கு வந்து பாதுகாத்தோம் ஓட்டு போடுங்கன்னு யாராவது கேட்டிருப்பாங்களா? இது வாக்கு சேகரிப்பதற்காக செய்கின்ற உதவி அல்ல. இதை கொண்டு நாங்கள் அடையாளம் ஆவதற்காக அல்ல. இது இறைவன் சொல்லி இருக்கின்றான், இறைவனிடம் நாங்கள் கணக்காட்ட வேண்டும். பசித்தவனுக்கு உதவு இறை கட்டளை என்பதனால்தான் அந்த பெருவெள்ளத்திலே ஓடோடி ஓடுகிறோம். கொரோனாவில் எங்கள் உயிரை துச்சமென கருதி கூட அந்த உடல்களை அடக்கம் செய்வதற்கு முஸ்லிம்கள் வருகிறார் என்று சொன்னால், எனவேதான் சொல்கிறேன், இஸ்லாம் இந்த மண்ணிற்கு வழங்கிய கொடை நேர்மையாளர்களை உருவாக்குகிறது, வாய்மையாளர்களை உருவாக்குகிறது, பொய் பேசாதவர்களை. நீங்கள் நினைத்து பாருங்கள், பொய் பேசாதவர்களால் ஒரு அவை நிரம்பி இருக்கிறது, ஒரு சமூகம் நிரம்பி இருக்கிறது. லஞ்சம் வாங்காதவர்களால் ஒரு சமுதாயம் நிரம்பி இருக்கிறது. லஞ்சம் வாங்குபவனும் கொடுப்பவனும் அதற்கு சாட்சி செய்பவன் எல்லோரும் பாவத்தில் சமம்.
லஞ்சம் வாங்காம இருக்க முடியுமா? முடியும். கொடுக்காம இருக்க முடியுமா? முடியாது. வீட்டுக்கு லைன் வராது, இபி பணம் இபி லைன் வராது, எந்த வேலையும் நடக்காது. ஒரு பேப்பர் இந்த பேப்பர் அங்க போறதுக்கு லஞ்சம் கொடுக்காம. ஆனால் லஞ்சம் கொடுக்காமல் இருக்க வேண்டும். கொடுக்காமல் இருக்கும் போதுதான் லஞ்சம் ஒழியும். ஏன்னா லஞ்சம் வாங்காதே, லஞ்சம் கொடுக்காதே, சாட்சி சொல்லாதே, வட்டி வாங்காதே, வட்டி கொடுக்காதே, வட்டிக்கு சாட்சி எழுப்ப, சாட்சி கணக்கு எழுப்ப எல்லோரும் பாவத்தில் சமம். எனவே ஒரு தீமையை முழுமுற்றாக இஸ்லாம் ஒழிக்கிறது, அழிக்கிறது. இறைவன் உங்களை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான் என்ற அந்த பயிற்சியை வழங்குகிறது. இந்த பயிற்சியை பட்டினி போட்டு 30 நாள் எங்களுக்கு சொல்லித் தருகிறது. 5 வேளை பள்ளிவாசல்ல போய் நின்று நாங்கள் வணங்க வேண்டும். இதுவெல்லாம் ஆண்டுக்கு ஒரு முறை எங்களிடம் இருக்கக்கூடிய செல்வத்திலே 2 விழுக்காடை மக்கள் மன்றத்தில் எடுத்துக் கொடுக்க வேண்டும். இப்படியான பயிற்சிகளை வழங்கி இதற்கெல்லாம் கூலி மனிதர்களிடம் எதிர்பார்க்காதீர்கள். இதற்கெல்லாம் கூலி இறைவன் திருமுன்னால் நாளை மறுமையை உங்களுக்கு கிடைக்கும். இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு கான்செப்டை இஸ்லாம் கொண்டு வர அக்கௌண்டபிலிட்டி, கணக்கு காட்ட வேண்டும் என்ற கவலை. நாளை இறந்த பிறகு 5 விஷயங்களுக்கு நீங்கள் பதில் சொல்லாமல் நீங்கள் அடுத்த அடியை மறுமையில எடுத்து வைக்க முடியாது. என்ன கேள்வி? அந்த கேள்வி கொஸ்டின் அவுட் ஆயிருச்சு எங்களுக்கு. என்ன கொஸ்டின் அது? எப்படி சம்பாதித்தாய், எப்படி செலவு செய்தாய்? வருவதற்கும் கொடுப்பதற்கும் நாளை கணக்கு காட்டாமல் மறுமையிலே இறைவன் முன்னால் போய் நிற்க முடியாது என்று சொன்னால் நான் ஹலாலான முறையிலே சம்பாதிக்க வேண்டும், ஹலாலான முறையிலே செலவு செய்ய வேண்டும். ஹலால் என்றால் இன்றைக்கு நாங்கள் புரிந்து வைத்திருப்பது உணவு வகையில் மட்டும் இல்லை. உணவு வகையில் மட்டுமல்ல, ஹலால் என்பது சம்பாத்தியத்தில் இருக்கிறது, கொடுக்கல் வாங்கலில் இருக்கிறது, இல்லற வாழ்வில் இருக்கிறது, பார்வையில் இருக்கிறது, பேச்சில் இருக்கிறது, எல்லாம் ஹலால் ஹராம். எனவே நீங்கள் எப்படி சம்பாதித்தீர்கள், எப்படி செலவு செய்தீர்கள், உங்களுடைய இளமை எப்படி கழித்தீர்கள், உங்கள் வாழ்நாளை எப்படி கழித்தீர்கள், உங்களுக்கு இறைவன் வழங்கிய அந்த அறிவை எப்படி செலவு செய்தீர்கள். எனவே நான் சொன்ன இந்த விஷயங்களை வைத்து பாருங்கள். இப்போது நீங்கள் திருக்குரானை எடுத்து புரட்டி பாருங்கள், ஆய்வு செய்து பாருங்கள். ஒரு விவாதம் எழுப்ப வேண்டும் என்ற மனநிலையிலே நீங்கள் கூட படியுங்கள், படித்து பாருங்கள். திருக்குரான் சொல்லக்கூடிய ஏவல்கள் என்ன, திருக்குரான் சொல்லக்கூடிய விளக்கல்கள் என்ன, திருக்குரான் எப்படிப்பட்ட மனிதனை உருவாக்க விரும்புகிறது, இதை எல்லாவற்றையும் நீங்கள் வரைந்து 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 பார்க்கும்போது மிக நேர்மையானவர்களை, மிக ஒழுக்கமானவர்களை, மிக சமுதாயத்திற்கு பயன் தரக்கூடியவர்களை, மக்கள் பணியிலே தங்களை முழுமையாக அர்ப்பணித்துக் கொள்ளக்கூடியவர்களை, இப்படிப்பட்டவர்களை உருவாக்குவதுதான் இந்த குரானுடைய வசனங்கள். இந்த குரான் எடுத்து பார்த்தீங்கன்னா அதுல தொழுகையை குறித்து சில வசனங்கள், நோன்பை குறித்து ஒன்றிரண்டு வசனங்கள், நல்லா பார்த்தோம்னா 5-6 வசனங்கள் தான் இந்த வழிபாடுகள் எல்லாம் இருக்கு. ஹஜ்ஜை குறித்து 2-3 வசனங்கள், அவ்வளவு. வழிபாடுகளை குறித்து 6666 வசனங்களிலே வாழ்வியலை சொல்கின்ற வசனங்கள். அனாதைகளுடைய சொத்தை விழுங்காதே, நீங்கள் நீதியாக நடந்து கொள்ளுங்கள். உங்கள் பெற்றோருக்கோ உற்றோருக்கோ அது பாதகமாக இருந்தாலும் சரி, நீதியை கடைபிடியுங்கள். உங்கள் தாய் தந்தையர்கள் உங்களிடம் முதுமையாக இருந்தால், பெற்றோரோ இருவரில் ஒருவரோ இருவரோ உங்களிடம் இருந்தால் அவர்களை சீ என்று கூட சொல்லாதீர்கள். இந்த கட்டளைகள் நீங்க இதுவெல்லாம் எங்களுக்கு கட்டளைகளாக இறங்குகிறது. அதை வெறும் வார்த்தைகளாக மட்டுமல்லாமல் வாழ்ந்து காட்டுவதற்காக இறை தூதர்கள் எதை இறைவன் சொன்னாதோ அதை வாழ்ந்து காட்டினார்கள். அந்த வாழ்ந்து காட்டியதை செயல்படுத்துவதற்காக இந்த தொழுகை, நோன்பு போன்ற பயிற்சிகள். எனவேதான் இந்த பயிற்சிகள் மூலமாக நல்லவர்களை உருவாக்குவதுடன் வாய்மை மிக்க சமுதாயத்தை உருவாக்குவதற்காக இஸ்லாம் இந்த களப்பயிற்சியை தருகிறது. இதெல்லாம் நாம் அறிந்து கொள்வதன் மூலமாக, புரிந்து கொள்வதன் மூலமாகத்தான் நம்முடைய பன்மை சமூகம் என்று இங்கே முதல்வர் அவர் சொல்லி காட்டினாரே, அந்த பன்மை சமூகத்தை உருவாக்குவதற்காக வெறுப்பு மிகுந்த இந்த நாட்களிலே வெறுப்பின் நிழலை அண்ட விடாமல் அன்பின் ஈரத்தை இதயத்திற்குள் துளிர்த்துக் கொள்வதற்காக இது போன்ற திருநாள்கள் பயன்பட வேண்டும் என்பதற்காகத்தான் மிக சமுதாயத்தில் அந்தஸ்து மிக்கவர்களை, சமுதாயத்தை வழிநடத்தக்கூடியவர்களை, சமுதாயத்தை செதுக்கக்கூடிய உங்களை எல்லாம் அழைத்து நாங்கள் பேரன்போடு ஆற தழுவி நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். உரையாடுவோம், புரிந்து கொள்வோம், நல்லவர்களாக நாம் வாழ்வதுடன் நல்ல மனிதர்களை உருவாக்குவோம். அன்பால் இந்தியாவை வெல்வோம். எல்லோருக்கும் இந்த ஈகை திருநாள் நல்வாழ்த்துக்கள். எல்லா புகழும் இறைவனுக்கு.